சென்னையில் வணிக பயன்பாட்டுக்கான கேஸ் சிலிண்டரின் விலை ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் குறைந்துள்ளது. அதன்படி 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலை 34 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 1789 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலம் சிறு வணிக நிறுவனங்களான ஹோட்டல்கள், ரெஸ்டாரண்ட்கள் ஆகியவை பலன் பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் எந்தவித மாற்றமும் இல்லை. வீட்டு உபயோக சிலிண்டர் விலை 868 விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நாட்டில் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலைகள் ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் மாற்றப்பட்டு வருகிறது. இந்த விலை நேரடியாக பொதுமக்களையும் வணிகர்களிடமும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக வணிக சிலிண்டர் விலையில் மாதந்தோறும் ஏற்றம் இறக்கம் இருந்து வருகிறது. இந்த விலையை எண்ணெய் நிறுவனங்கள் நிர்ணயித்து வருகின்றன. சர்வதேச சந்தையின் நிலவரத்தை பொறுத்து இந்த விலையை எண்ணெய் நிறுவனங்கள் மாற்றிக்கொண்டு வருகிறது. கடந்த சில மாதங்களாகவே 19 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் விலை தொடர்ந்து குறைந்து வருகிறது. அதாவது 2025 ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை மாதங்களில் வணிக சிலிண்டர் விலை குறைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.